அம்மா, இன்னைக்கு ஒரு கதை சொல்றீங்களா?
ஏம்மா? கதையா?
ஆ.
கதை என்ன கதை சொல்கிறது? ஒரு கதையை ஒரு பாட்டாக சொல்லிடட்டுமா?
கதையே பாட்டா சொல்றீங்களா?
ஆ,
சரி, அப்ப சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியுமா அந்த கதை?
தெரியுமான்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல.
ஆ.
தெரியுமா தெரியாதா தெரியல.
சரி, நீங்க ஒண்ணு சொல்லுங்க, நான் ஒண்ணு சொல்றேன்.
தெரிஞ்ச தெரிஞ்சாலும் சரி, தெரியலனாலும் சரி, அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
ஆ. சரி, அப்ப நீங்க ஒரு பாட்டு சொல்லுங்க, நான் ஒரு பாட்டு சொல்றேன்.
ம்.
ஆ.
கதையாம் கதையாம் காரணமா, காரணத்தில் ஒரு தோரணமா, தோரணத்தில் ஒரு தொக்கடாவா, தொக்கடாவில் ஒரு வைக்கப்புள்ள, வைக்கப்புள்ள கொண்டு மாட்டுக்கு போட்டானா, மாடு கொஞ்சம் பால் கொடுத்துதான், பாலை கொண்டு சாமிக்கு விட்டானா, சாமி ரெண்டு பூ கொடுத்துதான், பூவை கொண்டு ஆற்றுல விட்டானாமா.
ஆ. ம். ம். சரி. ஆ.
அந்த ஆற்றுல ரெண்டு மீன் கொடுத்துருக்குது.
ஆ.
அந்த மீனை கொண்டு அம்மாயி கிட்ட கொடுத்தானாம்மா.
ஆ.
என்னையாட்ட ஒருத்தி இருந்திருக்கிறா, கொண்டு கொடுத்துருக்குறேன்.
ஆ, கரெக்டு தானே.
என் அதான் என் பேராண்டி ஆட்டம் அவனும் கொண்டு கொடுத்துருக்குறேன்.
ஆ. ஆ.
நல்லா ஆசையாக இருந்திருக்கும், அம்மாயி சமைச்சு போடுவான்னு அவன் கொண்டு கொடுத்துருக்குறேன்.
ம். ஆ.
அந்த அம்மாயி என்ன பண்ணாலும் அந்த மீன் அரிஞ்சுக்கிட்டு இருக்கிற இருந்திருக்கிறா.
ஆ. ஆ.
அந்த மீன் அரிய போகிற நேரத்தில் அம்மாயியோட வீட்டுக்காரர் வந்துட்டானா, அவன் அதை பார்த்து சந்தோஷத்தில் மீன் அறியாத கையெறிஞ்சுக்கிட்டாளாம்.
ஆ. ஆ. ஓ, அப்படி ஒரு பயபக்தி மரியாதையா உங்களையாட்ட.
பய ஆ மரியாதையாக இருந்திருக்குது. ஆ என்ன என்னையாட்டு இருந்திருக்குது.
ஆ, சரி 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 சரி.
உடனே உடனே பேரன கோபம் வந்தாரு. இந்த கிழட்டு முண்டை மீன் கொண்டாந்து சமைச்சு ஆக்கி தர சொன்னா அவன் வீட்டுக்காரனை பார்த்தா இவன் இதை போட்டுட்டு இப்படி பண்ணி விட்டானான்னு ரெண்டு பேர்த்தையும் வெளுத்து கட்டி விட்டானா.
ஆ. ஆ. வெளுத்துட்டேன் பாருக்குது.
முட்டிக்கிட்டு ஓடியே போயிட்டாங்களா ரெண்டு பேரும். அது சும்மா போனாங்க, மீனை தூக்கிட்டா ஓடி போயிட்டாங்களா.
அப்படி <laughs> போச்சா, உள்ளதும் போச்சு, நொல்ல கண்ணாம்பாங்க.
உள்ளதும் போச்சு நல்ல கண்ணான்னு அதுவும் போயிடுச்சு.
அது போயிடுச்சு.
ஆ.